தஜ்ஜால் சுருள் முடி கொண்ட ஒரு இளைஞன். அவனது கண் ஒரே குலையில் துருத்திக் கொண்டிருக்கும் திராட்சை பழத்தை போன்றிருக்கும். உருவத்தில் அவன் அப்துல் உஸ்ஸா பின் கத்தன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒருவனை போன்றிருப்பான். நாம் முன்பே கூறியது போல் இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்ட எந்த ஒரு இறை தூதரும் தம் சமுதாயத்தாரை மகா பொய்யனான ஒற்றை கண்ணன் தஜ்ஜால் குறித்து எச்சரிக்காமல் இருந்ததில்லை. அறிந்து கொள்ளுங்கள், அவன் ஒற்றை கண்ணன் ஆவான். ஆனால் நிச்சயமாக உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவனின் இரு கண்களுக்கிடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அவனை காணும் அந்த நேரத்தில் அல் கஹ்ஃப் சூராவின் ஆரம்ப வசனங்களை ஓதிக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த தஜ்ஜால் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையே உள்ள ஒரு பகுதியில்